வீட்டுக்குள்ள தானே இருந்தா, வெளியே வந்து ஆட்களை பாக்குற அளவுக்கு வந்துட்டாளா?
நீங்க தப்பிச்சிருவீங்க Bhagya. You don't worry at all.
சரிங்க சார். சார், அன்னைக்கு நீங்க பணத்தை வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. திரும்பவும் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் சார். சாரி.
It's ஓகேமா. வீட்ல ஒய்ஃப் கேட்டுட்டே இருக்காங்க. ஃப்ரீயா இருக்கும்போது நீங்க கொஞ்சம் முடிஞ்சா
பாத்திலாடி ஒரு போக்கா போயிருவான் அந்த கோபி. என்ன வச்சு வாரான் பாவம் அவ பாக்கியலட்சுமி. பொண்டாட்டிய விட்டு போட்டு போனது காணாதுன்னு பின்னாடி உட்காந்துட்டு நாவரிய நாட்டிக்கிட்டீங்களா? என்ன செய்ய பாவமாத்தே இது என்னங்க. ஆமா இந்த கோபிக்கு எந்த ஊரு இளவும் தெரியலையே ஒன்னும். எங்க கடந்து ஏமாத்திக்கிட்டீங்களான்னு தெரியல. யாராச்சும் பாக்குறாக்கா அவளுக்கு தெரிஞ்சதுன்னா போய் சொல்ல மாட்டாளா இந்த பாக்கியலட்சுமிட்ட? முதல்லயே உசாரா இருந்திப்பா, சொல்லாம கொள்ளாம போய் ஏமாத்திட்டு ஓடிப்பிட்டானே.
ஆமா, எல்லாரும் உங்களை மாதிரி தைரியமா இருந்துருவாளா அபிக்குட்டி? அவன் காயல் பண்றதுல மட்டும் இருந்துக்கணுமே, நான் கீரி கிழிச்சு விட்டுருவியோ.
ஆமா, என்ன மாதிரி வேலையை கோபி காயல் பண்ண பக்கம் வரட்டுமே, அடுத்து கிழிச்சு உப்பு வச்சு விடுறேன் கொள்ளையில போவான். இந்த மாதிரி நிறைய பேரை சுத்திக்கிட்டு இருக்கிறானுவோ. கல்யாணம் முடிஞ்சிட்டு பொண்டாட்டியை பார்த்துக்கிட்டு பிள்ளைய பார்த்துக்கிட்டு இருக்காம தலைக்கு மேல தோளுக்கு மேல வந்த பிள்ளைகளையும் வச்சுக்கிட்டு மனசார பொம்பளை பிள்ளையும் இருக்குது அந்த கொள்ளையில அவனுக்கு இப்படிதான் இருக்கிறானுவோ. புது மாப்பிள்ளை மாதிரி பவுடர் அடிச்சுக்கிட்டு அவனும் நாலு பொம்பளையில பார்த்துக்கிட்டு சி அழகாவா இது மோசமான பயிலுவோம் செருப்பால் அடிக்க நம்மட்டு வேறையும் போட்டு. ஆமா, அரை மணி நேரம் நாடகத்துக்கு கால் மணி நேரம் விளம்பரமே போயிருமா, எரிச்சலா இது பத்திலாங்க. ஆமா, எல்லா நேரமும் வீட்டுக்குள்ள நடக்கிறத காட்டிட்டாடி இருக்க முடியும். அதனால அப்பப்ப விளம்பரம் போடுவானா இருக்கும்.
என்னங்க சொல்றீங்க அபிபத்மாலாத்தா? இது என்ன நெசத்துல நடக்கிற கதை நினைச்சுக்கிட்டீங்களோ?
அப்படி வேற என்ன, இந்த பாக்கியலட்சுமிக்கு போய் போய் இந்த கோபியவா முடிச்சு வைப்போம். பாவம், அவளுக்கு வேற ஏதாவது நல்ல மாப்பிளைய பார்த்து முடிச்சிக்கலாம்.
ஆமாங்க, உங்களுக்கு நல்ல மாப்பிள்ளை பார்த்த மாதிரி ஆத்துன்லாத்தர சொல்லி அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்த்து முடிச்சு விட்டிக்கலாம். என்னங்க
ஒளிவா அதை வேற நினைவு காட்டிக்கிட்டே இருக்காதடி, இன்னும் வயிறு எரிஞ்சு தொலையுது. அங்க அபிபத்மலதா, இது நாடகங்க, சும்மா அவ கிண்டல் பண்ணிட்டீங்களா? அப்படி நெசத்துலயாங்க எல்லாரும் நடந்துக்கிட்டீங்களா? சமயத்துல அது வேற மறந்து தொலைச்சிட்டமே. முன்னாடி கூட சொன்னா வேற நாடகம் நினைவு வர மாதிரி நெசம் நெசம் தான் எல்லாம் நோனி தொலையுது. அதே அது நாடகம்னு எனக்கு தெரியாம இருக்குமாடி. பாப்பா, நான் சும்மா உங்களுக்கு தெரியுதான்னு பாக்கிறதுக்கு தான் கேட்டேன். மா போங்க. ஆய் நான் சொன்ன அப்படி கரண்ட் எடுத்துட்டானடியே. இப்படி தாண்டி செய்வான். பாதி ஆனா பாத்துட்டு இருந்தாலும் கரண்ட் எடுத்து போட்டுவானுவோம். நாங்க உங்க வீட்டுக்கு வந்து உட்காந்து கண்ணு தெரியல கரையும் தெரியலங்க, எங்கட இருக்குதுன்னே தெரியலையங்க. அது நட்டச்சியே கொஞ்சம் இறங்கி வந்து அங்கக்குள்ள போய் எமர்ஜென்சி லைட் இருக்கும் சோப்பு கலர்ல. என் மாப்பிள்ளை வெளிநாட்டுல இருந்து அனுப்புனது, அதை கொஞ்சம் எடுத்துட்டு வா. எமர்ஜென்சி ஃபேனை பார்த்து எடு.
வீட்டுக்கு டிவி பார்க்க வந்தது ஒரு குறையா போயிட்டு இந்த மனசு வேலையவே சாவடிக்கிறோம்.
அது என்னத்த வாய்க்குள்ள பொசு பொசு பொசுன்னு புலம்பி இருக்கிற போதே சவுண்டா சொல்லி தொலையேன்.
அது ஒன்றும் இல்லைங்க அபிக்குட்டி, சிவப்பு கலர் எமர்ஜென்சி லைட் தானே சொன்னியோ, இந்த தெரியுது, எடுக்கிறேன்.
அது சீக்கிரம் ஆன் பண்ணு, கண்ணு தெரியல ஒண்ணும் தெரியல, வாசிக்கிட்டு போய் கொஞ்சம் நிப்போம். ஆ அடி அளவா போவா, இறக்கி விடுறே. அடியா பைத்தியம் பிடிச்சவளே.
இருங்களாத்தா, அந்த லைட்டை ஆன் பண்ணிக்கிறேன்.
அடியா கண்ணாடி கூட கண்ணு தெரியல, கூட்டு மாட்டா. அடி லைட் ஆன் பண்ணா கண்ணை நோட்டி தீரடி பாப்போ, கண்ணை கையை நோட்டடி கண்ணுல இருந்து இறக்கி விடா.
அபியாத்மாலதாவை பாருங்களேன். அடே பாலா வீரமா கீழே இறக்கி விடுறே. அடே தலை குப்புற நிப்பாட்டி வச்சு நைட்டி போட்டுக்கிறேன் நாயே.
அந்த அபி குரங்கு அடிச்சுட்டேன். அப்படி ஒத்தரசம் நல்லா சிரிக்கிறீங்களோ? நல்லா சிரிங்க, உங்களுக்கு இருக்குது.
ஓடுறியா நெட்டச்சி குரங்கு, நல்லா ஓடு ஓடு, வார வெளியே வாரண்டி உன்னை வந்து வச்சுக்கிறேன்.
ஆமா, எமர்ஜென்சி லைட்டு சோப்பு கலர் ஆயிக்கும்னு சொல்லிட்டு சோப்பு கலர் நைட்டியை போட்டு உட்காந்துக்கிட்டீங்களா யாருக்கு என்ன தெரியும்? எல்லாம் ஒண்ணு போல இருந்துச்சு, தூக்கி ஆன் பண்ணி விட்டேன்.
அடி இரி நெட்டச்சி, நானும் வரேன். இது அரவா போ தூக்கி போட்டதுல கால் வேற மரத்து தொலைஞ்சிட்டுமா, சடார்னு இளம்பவும் முடியல. மடி ஒரு நேரம் இருக்க வழி இல்லம்மா, மாதியால வருது. சேலத் மலத்தா உஷாரு மாலா விசிறிலாம் வச்சுக்கிட்டியா? நானும் விசிறி வாங்கிட்டு வாங்க வாங்கிட்டு வாங்கன்னு என் மாப்பிள்ளை இருக்கிறப்ப சொன்னேன். இந்த மனுஷன் ஒன்றும் வாங்கிட்டு வரல, விசிறியும் இல்லை ஒன்றும் இல்லை. சத்தம் கேட்டவொடனே தான் தெரியுது காக்கா நாட்டி கூராட்ட மனசு நீங்க எங்க அங்கேருந்து வாரி அபியாத்மாலதா வீட்டுல இருந்து. அடி நீ வேற, அபியாத்மாலதா சட்னா அரைச்சி கேட்டிருந்தா, அதான் சட்னா அரைச்சி கொடுத்துட்டு அப்படி கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு இருந்தாண்டியே. கரண்ட் போயிட்டாதான் வெளியே வந்தோம். அடியா அபியாத்மா எங்கடி? அவ ஒரு மணி நேரம் ஃபேன் ஆஃப் ஆகிட்டா மூச்சு முட்டிட்டு வருவா வெளியே வர காணையில.
அந்த மாதிரி இருட்டுக்குள்ள கடந்து பேய்க்கு பேன் பார்த்துட்டு கிடக்குற போல, எவ்வளவு நேரம் ஆகி வரையிலையே இன்னும்.
ஆஹா பேய்க்கு பேன் பாக்குறோம் மூதேவி, உனக்கு தாண்டி ஓடி பார்க்கணும். முசீபத்து தப்பிச்சு ஓடி வந்துட்டா நினைக்கிறியோடியே. என்ன கூராட்ட மனசி வந்து இறங்குறப்பவே திட்டும் பேச்சுமா இது என்ன? அடி ஏன் கேக்குற? அந்த ஒளிவா என்ன செஞ்ச? நீ தலை குப்புற தூக்கி கீழே போட்டாடியே. அடியே ஏன் ஏன்டி பைரவசதிக்கு அவ்வளவு தலை குப்புற கீழே போட்டா? பாக்குண்டி இந்த ஒளி.
நாங்க ஐயோ எமர்ஜென்சி லைட் அதே அடி இதை வீட்டுல எங்கன கிடக்குதுன்னு எனக்கு என்னங்க தெரியும்? சோப்பு கலர்ல இருக்குதுண்டோ, அந்த இருட்டுக்குள்ள நைட்டி தான் சோப்பு கலர்ல தெரிஞ்சுது. சரி இதுதான் எமர்ஜென்சி லைட்டு போல, இது தூக்கி ஆன் பண்ண போனா கண்ணை குத்துறா கண்ணை குத்துறான்னு அழுகுறாங்க. இந்த பாருங்க ஜெய்தூன் கையில இருக்குது. இந்த மாதிரி தான் அது சோப்பு கலர்ல இருக்குன்னு நினைச்சேன். ரெண்டு பேரும் ட்ரெஸ்ஸும் ஒண்ணு போல வேற இருக்குது.
ஆமா குருட்டு மட்டைக்கு கண்ணாடி போட்டு கண்ணு தெரியல, மலத்தி போட்டு கண்ணு ஆபரேஷன் பண்ணாதான் அடங்குவாள். தோழி என்னடி சொல்ற, கீழே வந்துட்டாவாக்கு இது பார்க்க வர்றதுக்கு நேரத்தோட வர முடியாம அரிக்கலாம்பு போட்டு பத்தி பத்தி நேரம் போயிட்டுடி எனக்கு. ஆமா இந்த அரிக்கலாம்பு யார் வீட்டு கம்சன் துட்டுல வாங்கினதோ யாருக்கு என்ன தெரியும்? ஆ நல்ல உழவா வருவீலே. எங்க அம்மாக்கு பூச்சப்புல வச்சது அரிக்கலாம்பு, அதுக்கு இன்னும் நாங்க அழகா திரி வச்சு மண்ணெண்ணெய் ஊத்தி பத்திட்டு இருக்கிறோம். அடி அரிக்கலாம்பு வாசனை நல்லா மணக்குது போ.
அப்படியே என்னடி சொல்றா? எந்த காலத்து ஆதி காலத்தா இருக்கலாம், அப்படி அதுக்கெல்லாம் மாடி அந்த காலத்துல பூச்சப்பல வச்சோம்.
ஆமா அது எந்த காலத்து ஃபேஷன்மா. அபியத்மால தான் உங்க ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணி வச்சு என்ன செய்ய, ஒரே நேரங்காலம் இல்லாம கரண்ட் எடுத்து எடுத்து போடுறானுங்க. என்னன்னு பார்க்க மாட்டேங்கிறாங்க. லேசா மழை தூத்த வழி இல்ல, ஒரே கரண்ட் எடுத்து போட்டுறான். வீட்டுக்குள்ள இடிக்க முடியலம்மா, கொசு கடிச்சு பிச்சு திங்கிதுமா. இது வழிய சொல்லுங்களாங்க. அது என்ன செய்ய சொல்றா? ஈபிக்கு தான் போனை போட்டு சொல்லணும். நானே என்னதான் செய்ய? போனை போட்டா எடுக்க மாட்டேங்கிறாளம்மா, அடிச்சு அடிச்சு ஓஞ்சு போதம்மா. சி எப்பதான் வருமோ தெரியலம்மா.
அங்க ஓரமா வந்து நில்லுங்க, வேன்ல கீழ வந்து அடிச்சு கிடிச்சு போட்ட போறானுவோ.
அடி என்ன மேலகட்டத்தனமா பேசிட்டு இருக்கிறா? தெருவுக்குள்ளே எதுக்கு நேரத்துல வேன் வரப்போகுது?
ஏங்க என்னங்க இப்படி சொல்லிட்டியாங்க? அவன் கால நேரத்திலேயே கண்ணு தெரிய மாட்டேங்குது. கண்ணை கொண்டு புரடியில வச்சுக்கிட்டு தான் வண்டியை ஓட்டிட்டு போறானுவோ. வீட்டுல வந்து இடிக்கோ பால்கனியில போய் இடிக்கோன்னு இடிச்சு நாசமாக்கிட்டு போறானுவோ உருப்படாத உணவோ. இது எங்க நம்ம ரோட்ல நின்றுட்டு இருக்கிறோம், இருக்கிறா இல்லையான்னு தெரியல. சரி அபியத் மலாத்தாவாது எமர்ஜென்சி லைட் மாதிரி நிக்கிறோம் சிவப்பு கலர்ல. அதனால சரி பேரிகேடு போல இருக்குது, இடிச்சு ஏத்திட்டு போயிடக்கூடாதே.
அல்லா காப்பாத்துவா முசீபத். என்ன அளவுக்கு என்னையே நோண்டிக்கிட்டே இருக்கிறாடி. சும்மா இடியண்டி ரெட்டச்சு குரங்கு. ஆமாங்க, அவசர அதான் பகல்லே பசுமாடு தெரியாது, இருட்டிலே எரும மாடு தெரிய போகுது அவனுக்கு. அடியா யாரடி எருமா மாடு கிரும மாடுங்கிறியா? நான் வரட்டுமே, எவனாது கால கையை புடிச்சு விட்டுருவேன். கொள்ளையா போவான், அடிச்சுட்டு தாண்டி போயிருவான்ல.
நாங்க அடிச்சுட்டு தாண்டி போயிட்டே இருப்பானுங்க அது குருட்டு போயிடுவா. வேற என்ன நின்று சோமா போய் சேர்ந்துட்டாலான்னு பார்த்துட்டு இப்போ.
நம்ம என்ன பேசினாலும் எதிர் பேச்சு பேசிக்கிட்டே பாடுவோம் முசீபத்து. நமக்கு மட்டும்தான் அப்படி செய்வாழ்வோமா? நாங்க உங்க வீட்டுல இன்வெர்டர் இல்லையாங்க அபியாத்மாலத்தா? அடி இன்வெர்டர்லாம் வச்சோண்டிய. ஐ என்னன்னு வேலை செய்யாம போயிட்டடி, வீணா போயிட்டடி அநியாயமா.
ஆமாங்க இன்வெர்டர்லாம் வைக்கிறோங்க. இப்படி நான் அந்த ஆழத்தை மாதிரி வெளியே வந்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு கடந்துக்கிட்டு இருக்க முடியுமா? கதவை திறந்து வச்சுக்கிட்டு எவனாவது வந்து செயினை இழுத்துட்டு போயிடுவான்.
அடே கதவெல்லாம் அடைச்சிட்டு தானே வந்தியா? எங்க வீட்டு கதவெல்லாம் நாங்க அடைச்சிட்டு தாமா வந்தோம், மாடி திறந்து போட்டா வருவோம். அடே இந்த ஆசாமா ஒத்தரோசா நீனும் சரியில்லை பாத்தியா? எங்க வீட்டு கதவை திறந்து போட்டு ரெண்டு பேரும் வந்துட்டீங்களேடியே. நான் தான் வரப்ப அடைச்சிட்டு வந்தேன் மாடி, இல்லைன்னா என்னத்துக்கு ஆகும்? கல்ல என் கூட்டுக்கு ஏற்கனவே வந்து பதம் பார்த்துட்டு போயிட்டான்.
அபியத் மலாதான் ஏற்கனவே உங்களை தூக்கி போட்டு போயிட்டேன். இல்ல கதவையே அடைச்சிட்டு போனா டென்ஷன் ஆயிருவீங்களே, அதுக்கு தான் திறந்து போட்டு வந்தேங்க.
ஆமா, இந்த முசீபத்தை பிடிச்ச மட்டையில இம்சை தாங்க முடியல. நான் அவளைத்தான் கூப்பிட்டேன் ஒத்தரோசாவே, அடையா சாட்டுன்னு அரைச்சிட்டு வாண்டி. இவன் எனக்கு பின்னாடியே தொடுப்பு மாதிரி வந்தான்னு தான் எனக்கு தெரியலம்மா. உங்க உங்க வீட்டுல போய் நாடகம் பாத்துக்கோங்க. சி இல்லைண்டாவாச்சும் நான் நிம்மதியா உட்காந்து பாக்கியலட்சுமியை பார்த்துட்டு போய்ப்பேன். ஆமா, வீட்டுல என்ன பொழுதுபோக்கு இது? சும்மா அடுத்தடுத்த நாடகத்தை உட்காந்து பார்க்கலான்ட்டு பார்த்தா இப்படி கேரண்ட எடுத்துட்டானம்மா. அடியா உட்காந்து தொழுவிட்டு ஓத மாட்டீங்களா? உட்காந்து நாடகம் மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தியோ? அடியே நான் முஸ்லீமுக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டீ. அடியே நான் தொழுவாம கொள்ளாமே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லாம் தொழில் முடிச்சுட்டு இதாக அப்புறம் தான் உட்காந்து சும்மா ஒரு மணி நேரம் ஒரு பாண்டியன் ஸ்டோர் பாக்கியலட்சுமி அவ பரதி கண்ணம்மா அவன் பார்த்துக்கிறது தான். ராஜாராணி கூட எப்ப நான் பார்ப்பேன். ஆமாப்பா. அங்க முக்கியமான கட்டம்லாங்க. அது அந்த நேரத்துல பார்த்து கரண்டை எடுத்து போட்டானே. சரி போய் இடைவேளை விட்டிக்கிறானே, போய் இட்லியை ஊற்றி வச்சுட்டு வருவான்னு இட்லி ஊற்றிட்டு வாரத்துக்குள்ள கரண்ட் எடுத்து போட்டான். தர மாதிரி தட்டழிஞ்சுக்கிட்டு தான் வந்தம்மா. ஆமாடி, இப்படித்தான் அநியாயமா செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த கம்யூனிட்டி டேப்ல நம்ம அந்த காலத்து கல்யாணம் பிடிச்சிருந்துச்சா, ரொம்ப சிரிப்பா இருந்துச்சா, கொஞ்சம் சிரிப்பா இருந்துச்சான்னு கேட்டினா நிறைய பேர் ஓட்டு போட்டினாலே அது இன்னும் கொஞ்சம் பேருக்கு தெரியாது அதுல ஓட்டு போட்டிக்கிறது. அதனால அந்த வீடியோ அந்த காலத்து கல்யாணம்னு ஒரு 5-6 எபிசோடு போட்டிக்கிறோம். எந்த கல்யாணத்தை தான் போட்டிக்கிறோம், போய் பாருங்க அது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. நல்லா சிரிப்பா இருந்துச்சா, கொஞ்சம் சிரிப்பா இருந்துச்சா? நிறைய பேர் நல்ல சிரிப்பா இருந்துச்சுமான்னு சொன்னியா, சந்தோஷமா இருக்குது. அதில் இங்கேயும் அங்கதான் கீழே கொடுத்திக்கிறாங்க கம்யூனிட்டி டேப்ல. அப்பப்போ வீடியோ போடலன்னா என்ன ஏதுன்னு போய் பார்த்துக்கோங்க. அது மாதிரி நம்ம இன்ஸ்டாகிராம்ல STYLISH KPM account வச்சுக்கிறோம். அதில் தான் நம்ம ஆக்குறது அரிக்கிறது என்னென்ன செய்கிறோங்கிறதெல்லாம் போடுவோம். அங்கேயும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டா நீங்களும் அப்பப்போ வந்து பார்த்துக்கலாம். என்ன சொல்றியா? ஆனால் ஓட்டு போட மாத்திராதீங்க. அந்த காலத்து கல்யாணம் என்னாண்டி இருக்கும் பார்க்காத மக்களும் போய் பாருங்க, நல்ல ஜோரா சிரிப்பா இருக்கும்.
உங்க அபியத்மாலாத்தா வீட்டு வேலையெல்லாம் எப்படி போகுது உங்களுக்கு?
அடே அதையும் கேட்குறேன், வீடை கட்டிப்பாரு கல்யாணத்தை முடிச்சுப்பாருன்னு சும்மாவா சொன்னா? வீடு கட்டுறோம் கட்டுறோம் இழுத்துக்கிட்டே இருக்குது, ரூபாயை திண்டுக்கிட்டே இருக்குதும்மா. இன்னும் முடிஞ்ச பாடி இல்லடி. அடியா என்னம்மா எவ்வளோ வேலை கிடக்குது இன்னும், ஆசாரி வேலை, மர வேலை, அந்த வேலை இந்த வேலைன்ட்டு வேலையாக தான் வந்துக்கிட்டே இருக்குது, ரூபா தான் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்குதும்மா. அம்மா ஐயோ ஆப்பா வேற ஒரு பக்கம் கத்து கத்துன்னு கத்துறோம், ஒரு நாளைக்கு ஒரு மனுஷனா வந்து சண்டை பிடிக்கிறோம், ஆடுறோம், பேயாட்டம் போடுறோடி. நீ ஏழையடி மாதியா வருது போ.
அந்த பிள்ளை ரம்லாக்கு வீடு கிட்ட மாமி ஏதாவது ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா?
ஆமா, இவரு தனியா முடிச்சவ, அவளுக்கே நினைவில்லாட்டாலும் இவ வந்துக்கிட்டு வச்சு கொடுக்க மாட்டியா, அது இதுன்னு நினைவு கட்டிக்கிட்டே பாப்பளைக்குது. இதெல்லாம் பாக்குறப்ப எப்படியாவது நம்ம வீட்டை கட்டி முடிச்சிடணும்னு ஒரு பெருமூச்சோட ஈரங்க. அதுக்குதான் சட்டையை கிட்டையெல்லாம் ஆர்டர் எடுத்து வேகமா தச்சுட்டு அவங்க தெரிஞ்சோ அறிஞ்சோ இருந்தா சொல்லுங்க, இன்ஷா அல்லாஹ் செஞ்சு கொடுப்போம். அடியா ஆமா, கவலைப்படாத தட்டி, எல்லாம் வைக்கிறான், எல்லாம் லேசாக்குவான். மீ பத்மா, முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். நீ உண்ட முழு முயற்சியை கொடு, இன்ஷா அல்லாஹ் வெற்றி தரக்கூடிய நாயன். இப்படி பல விஷயம் அடங்கி இன்ஷா அல்லாஹ் நடக்கும்.
பாருங்களேன், அபியாத்மாலாத்தா படிச்சாலே இல்லையோ ஒழுங்கா, பழமொழி மட்டும் நல்லா சொல்ல கத்துக்கிட்டோம்.
இவ்வளவு ஒரு இது பிடிச்சவளுமா, எது சொன்னாலும் அதை குறை கண்டுபிடிச்சிக்கிட்டே பாடுவோம், என்னாண்டாலும் தப்பு சொல்லிக்கிட்டே பாடுவோமா. இவ்வளோ எல்லாம் எல்லாத்தையும் போட்டு திருப்தி படுத்திக்கிட்டே எனக்கு ஏழாதுமா. மாடி மாடி இவ்வளவு எவன் எங்க ஏதாவது முன்னேறிட்டா எதுவும் பிடிக்காத சரியான போறான் பிடிச்ச உள்ளு, எங்கனா வலிக்கு விழுவோம், எங்கனா கையை கொட்டி சிரிக்கலான்னு பார்த்து பார்த்து உட்காந்துக்கிட்டே பாடுவோம். அது அவசர யோசனை காதுல வாங்காத. பொறுமைக்கு என்னைக்கும் அழிவில்லை. பொறுமையாளரை எல்லாம் நேசிக்கிறான், பொறுமையாளரை எல்லாம் இருக்கிறான். கவலையே படாத, பொறுமைக்கு என்னைக்கும் வெற்றி தான். நாங்க குரட மனசின்லாங்க நினைச்சிட்டு இருந்தேன், அழகா பேசிட்டீங்களாங்க. அபியாத்த பெரிய ஆளாத்தான் இருக்கிறிய போங்க. அடி நீ சொன்ன நேரத்துக்கு மழையிலடி வருது, அடி சீக்கிரம் வீட்டுக்கு ஓடுவான். மழை நேரத்துக்கு துவா கேட்டா கபலாகும். அல்ல நம்ம எல்லாரோட ஹலாலான ஆஜத்தனையும் நாட்டு தேட்டங்களையும் நிறைவேற்றி தருவானா. ஆமீன். வாங்க கிளம்புவோம்.